ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல் ஒரு விஷயத்துக்காக நான் வந்து ரொம்பவே கவலைப்பட்டேன் அப்படின்னு சொல்லலாம். எந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயம். யாருக்காகவும் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், இல்லை வந்து மனசளவில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்படுறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எதையுமே வந்து இந்த இதுலேருந்து அந்த இதுக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தைரியமான ஒரு இது வந்து தேவை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் நான் என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன்னா, இந்த நேரத்தில் வந்து இதை வந்து சரி பண்ணவோ இல்லை அடுத்தடுத்த இதுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கோ வந்து நம்மளுக்கு மனசளவில் நம்ம வந்து ஒரு தைரியமாக இருந்தால் மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணேன். அதுக்காக வந்து நம்ம எதையுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட முடியாது. அதுக்கான காரணங்கள் நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு சில நேரங்களில் கிடைக்காது, அவ்வளோதானே தவிர நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து எது எது வந்து சரியாக அமையணுமோ அது அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஒரு விஷயத்த வந்து இது பண்ணேன். அதுக்காக வந்து நம்ம எந்த நேரத்துலையும் எதுக்காகவும் வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் எங்கள் அப்பா சொன்னார், இது மாதிரி வந்து இதே வேலையில் இருந்தேன்னா எதுவுமே சரியில்லைப்பா, நீ கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாறுதலாக வந்து வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணிப்பார், இந்த சம்பளத்தை வச்சு ஒன்றும் நம்ம இது பண்ண போகிறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் உன்னால் எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நீ வந்து இது பண்ணனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். எனக்கும் அது கொஞ்சம் சரியாக தான் ப இது பண்ணுச்சு. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து இதை வந்து சரியான ஒரு இதில் கொண்டுட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலுமே வந்து அந்த நேரத்துக்கு அது வந்து கரெக்டானதாக படுது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஓரளவு முயற்சி பண்ணி பார்ப்போம், இதுக்காக நம்ம ஒன்றும் இது பண்ண போகிறது கிடையாது, முயற்சி பண்ணி பார்ப்போம், கிடைச்சா கிடைக்கிது, கிடைக்காட்டினா போகுது அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அதனால் வந்து நம்ம வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்ன விஷயத்த வந்து நான் அடுத்த ஒரு இதுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு தயாரானேன். அப்போ தான் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சொன்னார், இது மாதிரி நீ இந்த இன்டர்வியூவில் போயிட்டு கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும்ப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இன்டர்வியூக்கு முன்னாடி நாள் அவர் நிறைய விஷயங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணார். அவரோட இதில் வந்து ஒரு இதில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு எந்த அளவுக்கு அவர் இது பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து அவர் கொண்டுட்டு போய் தான் இது பண்ணார் அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நானும் வந்து அவர் சொல்கிற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எனக்கு மனசளவில் ஓரளவு பதிய ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்தில் வந்து அதுக்கான ஒரு டைமிங்கிறது நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிஞ் புரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். எந்த நோ நேரத்துலையும் நமக்கான ஒரு இதுங்கிறது நம்ம வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அவர் சொன்னதை வச்சு இந்த அளவுக்கு ஒரு வீடு கட்டி நம்மளை படிக்க வச்சு இந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பட்ட கஷ்டங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து இது பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொன்ன விஷயத்த வச்சு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த ஒரு இதையுமே வந்து இது பண்ண முடியாது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மனசுக்குள்ளே வந்து இது பண்ணிக்கிட்டேன். அதுக்காக வந்து நம்ம இதையும் அதையும் சார்ந்து நம்ம வந்து இது பண்ணிட முடியாது. இதுக்கான நேரங்கிறது நமக்கு வருங்கிறப்ப அது அதுக்கான இதை வந்து நம்ம இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் ஒரு சில நாட்கள் வந்து நான் இன்டர்வியூக்கு போனோன்னே அதில் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆணுச்சு. ஏன்னா வெளியூரில் இன்டர்வியூங்கிறதுனால நான் எங்கள் ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கே கிட்டத்தட்ட டூ டேஸ் ஆகிடுச்சு. அந்த கம்பெனிலலாம் வந்து எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் தான் போனேன், டவுட்டில் தான் போனேன். ஆனால் எனக்கு வந்து ரெண்டு ரவுண்டு இன்டர்வியூவில் வந்து நான் பாஸ் ஆகிட்டேங்கிறது என்னாலேயே நம்ப முடியல. ஏன்னா முதல்ல நம்பிக்கை இல்லாமல் தான் நான் போனேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து எனக்கு இங்கே வந்து ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நான் வந்து முழு மனசாக வந்து இது பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நான் வந்து அந்த வாய்ப்புகளை நம்ம வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு இதுலேயும் வந்து கவனத்தை செலுத்த முடியாது. பார்த்துக்குவோம், நம்மளால் முடியும், கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நம்மளால் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுமையாக நம்பணும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து ரொம்ப கவனம் செலுத்தினேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து என்னாச்சுன்னா, எந்த ஒரு இதுலேயும் நம்ம நோக்கத்தில் ஒரு விஷயத்த வந்து கொண்டு போகிறோம் அப்படின்னா அது அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஒரு விஷயத்த வந்து சரியாக ஒரு புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படிங்கிறது மாதிரி நான் யோசித்தேன். சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து கொஞ்சம் மனசளவில் இது பண்ணிக்கிட்டு வருவோம். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் நம்மளால் சொல்ல முடியாது.